வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க ஆன்லைன் குடும்பத்தின் குடும்ப உறுப்பினர்கள், அன்பின் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ 2 நாளைக்கு முன்னாடி நம்ம csi டயோசிஷன்ல பிரதம பேராயர், பேராயர்களுக்கெல்லாம் பேராயரா நம்ம ரூபன் மார்க் ஐயா வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அவங்க ஐயாவுக்கு என்ன பண்ணுவோம், வாழ்த்து தெரிவிச்சிருவோம். சரி, வெறும் வாழ்த்தா அப்படின்னா இன்னைக்கு csi அப்படின்னாவே சிஎஸ்ஐயா இல்லை csi சபைக்கா போற? நான் இதுக்கப்புறம் பேசுறேன், நீங்களே ஆமாப்பா என் நண்பர்களுக்குள்ள நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம், பேசியிருக்கோம் பார்த்துக்கா, என் சொந்தக்காரங்களுக்குள்ள என்ன பண்ணியிருக்கோம், பேசியிருக்கோம், ஊர்காரங்களுக்குள்ள பேசியிருக்கோம்ல. இந்த csi அப்படின்னாவே அதையும் என்ன பண்ணுவோம், இந்த வீடியோவில் உடச்சி எரிஞ்சிருவோம். சரிங்களா? அது வந்து நான் பேச போறேன்னு சொல்றது வந்து எப்படி சொல்லுவாங்கன்னா, ஒரு கிளவி கதைன்னு சொல்லுவாங்க இல்லையா, திண்ணையில உட்காந்து பழக்க விடுவாங்க கிராமங்கள்ல, அந்த மாதிரி கதை. அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவோம், ஒரு ஜென்ரல் நாலேஜ் உங்களுக்கும் எனக்கும் சேர்த்து தான். அதாவது இந்த மாடரேட் பேராயர், பேராயர்களுக்கெல்லாம் பேராயர், இவங்களை எங்கெல்லாம் ஆட்சி செய்வாங்க அப்படின்னு பார்த்தோம்னா மொத்தம் 26 டயோசிஷன். அந்த 26 டயோசிஷன் கர்நாடகா, தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா. சாரி, முதல்ல தமிழ்நாடு சொல்லுவோம். தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திரா, கேரளா, அது போக இலங்கை, யாழ்ப்பாணம், ஸ்ரீலங்கா, வேற ஒரு நாடு. இது எல்லாத்துக்கும் சேர்த்து தான் யாரு மாடரேட்டர், பிஷப்புகளுக்கெல்லாம் பிஷப்பு. இந்த மாடரேட்டர் election ஓட வந்து பார்த்தீங்கன்னா தேர்ந்தெடுக்கப்படும் போதே மாடரேட்டரு, பிரதம பேராயர், அது போக உதவி பேராயருக்கெல்லாம் பேராயர், பிரதம பேராயர், மாடரேட்டர், அப்புறம் பொதுச் செயலாளர், பொருளாளர், காசாளர், அப்புறம் பொதுச் செயலாளர்னா என்னது, எல்லாத்தையும் பார்த்துக்கிறவங்க. இந்த மாதிரி அவங்களையும் சேர்த்து என்ன பண்ணுவாங்கன்னா செலக்ட் பண்ணுவாங்க. இந்த இவங்களை செலக்ட் பண்றது யாரு அப்படின்னா 12 டயோசிஷன்ல உள்ள பிஷப்மார்கள் election ல ஓட்டு போட்டு என்ன பண்ணுவாங்க, செலக்ட் பண்ணுவாங்க. இந்த பிரதம பேராயர் ஐயா, மாடரேட்டர் ஐயா எங்க இருப்பாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா சென்னையில ராயப்பேட்டை இருக்கு இல்லைங்களா, சென்னை ராயப்பேட்டை, அங்க csi head office இருக்கு. அந்த ஹெட் ஆஃபீஸில் என்ன பண்ணுவாங்க, அங்கதான் அவங்களோட மெயின் ஆஃபீஸ். மற்ற ஊர்கள்லாம் கிளை சபைகள், கிளை ஆஃபீஸ் மாதிரி ரவுண்ட்ஸில் என்ன பண்ணுவாங்க, இருப்பாங்க. இந்த மாடரேட்டரு, பிரதம பேராயர் இவங்களோட பவர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னது, அதாவது நம்ம எல்லாரும் சேர்ந்து எம்எல்ஏக்களை செலக்ட் பண்ணுறோம். எம்எல்ஏக்கள் சேர்ந்து என்ன பண்ணுறாங்க, யாரை செலக்ட் பண்ணுறாங்க? முதலமைச்சரை செலக்ட் பண்ணுறாங்க. அப்புறம் நம்மெல்லாம் ஓட்டு போட்டு எம்பியை செலக்ட் பண்ணுறோம். எம்பிகள் எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணுறாங்க, பிரைம் மினிஸ்டரை செலக்ட் பண்ணுறாங்க. அப்போ அதே மாதிரி தான் இதில் பிஷப்மார்கள்லாம் சேர்ந்து தான் என்ன பண்ணுறாங்க, ஒரு மாடரேட்டர், பிஷப்புகளுக்கெல்லாம் பிஷப்பு, பிஷப்புகளுக்கெல்லாம் தலைவரை தேர்ந்தெடுக்கிறாங்க. அப்போ இவங்களோட பதவி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக நம்மளுக்கு புரியுற மாதிரி சொல்லலாம், குடியரசுத் தலைவர் பதவி மாதிரி. அதாவது பேராயர் பிஷப்பு தான் கெத்து. பிஷப் வந்து யாரு? பிரைம் மினிஸ்டர் மாதிரி, பிரதமர் மாதிரி. ஒரு பிரதமருக்கு என்னென்ன பவர் இருக்கு? இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க உங்க கையில இருக்கிற 500 ரூபாய் தாள் இன்னைக்கு செல்லாதுல அம்புட்டு பேர் என்ன பண்ணுங்க, ஒன்றும் இல்லாம துட்டெல்லாம் தூக்கி குப்பையில போடணும், எரிக்கணும். அந்த மாதிரி, சாரி, ரூபா நோட்டை எரிக்கக்கூடாது, பேங்க்ல கொடுத்து மாத்தணும். அந்த அளவுக்கு நம்மளோட அன்றாட வாழ்க்கை, ஒரு அன்றாட வாழ்க்கையில ஒரு பிரதமரால என்ன பண்ணலாம், சட்டத்திட்டங்களை போட முடியும். ஒரே ஒரு அனௌன்ஸ்மெண்ட். அதே மாதிரி பக்கத்து நாடு குண்டு போடல, ஏவுகணை என்ன பண்ணு, போட்டு அந்த நாட்டை தரமட்டமாக்கு, அதையும் என்ன பண்ணலாம், ஒரு பிரதமருக்கு அந்த பவர் இருக்கு இல்லையா, அந்த நாட்டோட கை கொடுத்து நட்பு ஆகுறதுக்கும். அப்போ பிரதமர் பதவி அப்படின்றது யாரு? பிஷப் மாதிரி. பிரதமர்களுக்கெல்லாம் பிரதமர் குடியரசுத் தலைவர். குடியரசுத் தலைவருக்கு என்ன இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ பிஷப்பு ஒரு ஊர்ல இல்லை, திடீர்னு இறந்துட்டாப்ல, இல்லை அங்கே ஏதோ ஒரு பஞ்சாயத்து, ஏதோ ஒரு கேஸு, அந்த மாதிரி நேரங்களில் மாடரேட்டர், பிரதமர்களுக்கெல்லாம் பிரதமர், அந்த பிஷப்போட அவரு விட்டுட்டு போன அந்த டயோசிஷனை தான் பார்த்து பார்ப்பல. உதாரணத்துக்கு சொல்ல போனால் இப்போ தூத்துக்குடியில் பிஷப் இல்லை, அப்போ இதில் ஜெயிச்சவங்க தான் என்ன பண்ணுவாங்க, யார் பிரதம பேராயர் தான் அதையும் பார்த்துப்பாங்க. அப்புறம் பேராயர்கள் எல்லாம் அப்பப்போ மீட்டிங் போடுறது, அவங்களுக்கு ஆலோசனைகள் கொடுக்கறது, அந்த மாதிரி காரியங்கள் எல்லாமே யாருக்கிட்ட வரும்? பிரதம பேராயரோட பணிகள் இன்னும் நிறையா இருக்கு. இப்போ நம்ம ரூபன் மார்க் ஐயா, ஏன் இந்த election அது கூட பார்த்தீங்கன்னா இடைத்தேர்தல். ஏன்னா ஏற்கனவே 67 வயசோட ரிட்டையர்மெண்ட்டு, அப்புறம் 70 வயசு ஆக்கணுன்ட்டு csi ல என்ன பண்ணாங்க, பிஷப்மார்கள்ல இருந்து பாஸ்டர்கள்ல இருந்து பிரதம பேராயர்கள்ல இருந்து எல்லாரும் போராடி பார்த்தாங்க. அப்புறம் கூட்டம்லாம் நடத்துனாங்க.
அப்புறம் கோர்ட்டில் என்ன பண்ணாங்க, ஆனால் ஜட்ஜ்மெண்ட் வந்து 67 வயசு தான் ரிட்டையர்மெண்ட்டுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் ஏற்கனவே இருந்த கேரளாவில் இருந்த ஐயா, அந்த ஐயா ரிட்டையர்ட் ஆனதுனால ரொம்ப நாளாக பதவி போடாமல் இருந்ததுனால நம்ம ரூபன் மார்க் ஐயாவை என்ன பண்ணியிருக்காங்கன்னா இப்போ இடைத்தேர்தல் வச்சு மொத்தம் 2 ஐயா போட்டி போட்டாங்க. அதில் ரூபன் மார்க் ஐயா வந்து ஜெயிச்சிட்டாங்க. இப்போ ரூபன் மார்க் ஐயாவுக்கு பதவி காலம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 6 மாதம் தான், 5 6 மாதம். அடுத்த election வந்து ஜனவரியில் வருது. அந்த ஜனவரி மாதம் வர இடைக்கால பிரதம பேராயர் மாடரேட்டரு யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம ரூபன் மார்க் ஐயா. அநேகமாக அடுத்த தடவை அவங்களால நிற்க முடியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா 2 தடவை தான் தொடர்ந்து என்ன பண்ண முடியும். இவங்க ஏற்கனவே உதவி பேராயர்களுக்கெல்லாம் பேராயர் மாடரேட்டராக இருந்ததுனால அடுத்த தடவை நிற்க முடியுமான்றது தெரியல. சரிங்க, ஓகே. அப்போ இதுக்கு மேலே இதை என்ன பண்ணுவோம், ஜென்ரல் நாலேஜ் முடிஞ்சு போச்சு. அடுத்து நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி கிளவி கதை, இந்த திண்ணையில் உட்காந்து பழக்கம் விடுவோம் இல்லையா கிராமங்கள்ல, அந்த மாதிரி என்ன பண்ணுவோம். அதாவதுங்க csi அப்படின்னாவே எப்பா csi பற்றி 10 வரியில கட்டுரை எழுது அப்படின்னு சொன்னா, csi என்பது சர்ச் ஆஃப் சவுத் இந்தியா, அப்புறம் பல சபைகள் ஏற்கனவே மிஷினரிமார்கள் அரும்பாடுபட்டு வெள்ளைக்காரர்கள் என்ன பண்ணாங்க, வெளிநாட்டில இருந்து இந்தியாவுக்கு வந்து அவங்க சொத்து பத்துகளெல்லாம் வச்சு பல இடங்களை வாங்கி போட்டாங்க அரசர் காலத்திலேயே. அதுக்கப்புறமா அரசர் காலம் இல்லை, ஆமாம் பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில். அப்போ அவங்க சோறு தண்ணி திங்காம என்ன பண்ணாங்க, கஷ்டப்பட்டாங்கப்பா மிஷினரிமார்கள். அதில் பாதி வெள்ளைக்காரர்கள் இந்தியாவில இருந்து சொத்துக்களை அள்ளிட்டு போக பார்த்தாங்க. ஆனால் இவங்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோட பைபிள் வசனத்தை மக்களுக்கு போதிச்சு என்ன பண்ணாங்க, மிஷினரிமார்கள் தியாகத்தோட பல சபைகள் கட்டினாங்க. அப்புறம் ஒரு காலங்களில் எதுக்கு இப்படி தனித்தனியாக இருக்கணும், எல்லாத்தையும் ஒன்று சேர்ப்போம், சர்ச் ஆஃப் சவுத் இந்தியா, அதே மாதிரி church of North India, church, அந்த மாதிரி என்ன பண்ணாங்க. இப்போ நம்ம CSI church of South India பல சபைகளை ஒன்று சேர்த்த ஒரு ஸ்தாபனம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதை நம்ம வந்து சொல்லுவோம். அதுக்கப்புறமா இது நாளடைவில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, என்ன ஆயிடுச்சு, csi அப்படின்னாவே சாதி, சாதிக்காரங்கப்பா, சாதி வெறி பிடிச்சவங்க. இலை csi காரன் அம்பிட்டு பேரும் யாரு, சாதி வெறி பிடிச்சவன். அங்க போகக்கூடாது, அங்க போகக்கூடாதுல, போகக்கூடாது. அதாவது இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ ரூபன் மார்க் ஐயா ஆந்திராக்காரர், அவரை ஆப்போசிட்ல நின்று ஐயா ஓகே, செயலாளர், பொருளாளர், அதாவது பலதரப்பட்ட ஜாதிக்காரங்க என்ன பண்றாங்க, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சமூகத்துல ஒண்ணுன்ற மாதிரி இருக்காங்க. அப்படி ஜாதி தான் csiல வேரூன்றி இருக்கு அப்படின்னா யாரு எதுக்கு வந்து பலதரப்பட்ட ஜாதிக்காரங்க வந்து election ல நிக்கணும், ஜெயிக்கணும், அவங்கள ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்கிறது யாரு? சரி, முதல்ல சொன்னுமே, கர்நாடகா, தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, இலங்கை, Tamil Nadu majority CSI, church of South India. அப்போ 26 டயோசிஷன்ல எத்தனை டயோசிஷன் தமிழ்நாட்டில் இருக்கு? அப்போ நான் அத்தனை பிஷப்மார்கள் ஓட்டு போடுறாங்க. ஏன் பிஷப்மார்களே என்ன ஜாதியில இருக்காங்க? பலதரப்பட்ட ஜாதிக்காரங்க. ஜாதின்ற ஒரு வேற்றுமையற்று எல்லாமே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள்ள ஒண்ணு, ரத்தமும் சதையுமான மனிதர்கள், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோட பிள்ளைகள், நம்மெல்லாம் சகோதரர்கள் அப்படின்னு இருக்கிற கூடிய பதவிகள்ல பெரிய பெரிய போஸ்டிங்ல இருந்து எல்லாத்துலயும் என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா கலந்துருக்காங்க. நீங்க ஒண்ணும் இல்ல, ரூபன் மார்க் ஐயா கிட்ட போய் நீ எந்த ஜாதிக்கார கேட்டு பாருங்க, தெரியாது. சொல்லுங்க பாப்போம், அவர் என்ன ஜாதிக்காரரு? அப்போ இந்த csiல இந்த மாதிரி இந்த ஜாதி அப்படின்ற ஒரு விஷயத்த கொண்டு வந்தது யாரு? அந்த மாதிரி மக்கள் மத்தியில வந்து பரப்பி விட்டது யாரு அப்படின்னு என்ன மாதிரி கூட்டங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது ஒண்ணும் இல்லைங்க, நான் ஏற்கனவே சொன்னேன், பல வீடியோக்கள்ல சொல்லியிருக்கேன். நான் ஒரு சில காரணங்கள், சரி என் மேலேயே தப்புன்னு வச்சிங்களா, யூடியூப்ல 4 வார்த்தை பேசி விட்டேன்ட்டு என்ன ஒருத்தர் ஜெயிலில் பிடிச்சி போட்டாங்க இல்லையா, பெரிய தீவிரவாதி சார்லஸ் அரெஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னுட்டு. அப்ப நான் தூத்துக்குடி பேரூரணி சிறையில இருந்து வெளியே வரும்போது பாத்தீங்கன்னா, வெளியே வந்து நான் குறும்பூர் காவல் நிலையத்துல கையெழுத்து போட்டுக்கிட்டு இருக்க கேப்ல என்ன ஒரு அமைப்புல இருந்து என்ன பண்ணாங்க, மொத்தம் 3 அமைப்புல இருந்து என்னை அப்ரோச் பண்ணாங்க. நாங்க ஸ்டூடியோ போட்டு தரோம், 60,000 ரூபாய் சம்பளம், என்ன பண்ணுங்க, சர்ச்சஸ் வேண்டான்னு சொல்லி பேசுங்க, கிறிஸ்தவத்துக்கு எதிரான அமைப்பினர், அவங்களோட நோக்கம் வந்து நம்ம சிறுபான்மையா இருக்கணும், அப்ப சர்ச்சு வேண்டாம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், வீட்டிலேயே உட்காந்து ஆராதனை பண்ணுங்கன்னு என்னை பேச சொன்னாங்க. நான் ஓப்பனாக ஒத்துக்கிறேன்.
ஏன்னா நம்ம வீட்டிலேயே உட்காந்து ஆராதனை பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவரை தேடுங்க அப்படின்னா இது ஏன் இருக்கிற நாலு முடியும் என்ன ஆகுது, சை நட்டுக்கிட்டு நிற்க. அப்போ நம்ம வந்து மெஜாரிட்டி கிறிஸ்டியன்ஸாக மாற மாட்டோம், மைனாரிட்டியாக தான் இருப்போம். சிறுபான்மை, கடைசி வரை சிறுபான்மை கிறிஸ்தவர்கள் நம்ம ஒன்று கூடக்கூடாது, அதுக்காக சபைகள் இருக்கக்கூடாது, சர்ச்சஸ் இருக்கக்கூடாதுன்ட்டு நான் ஒத்துக்கலை. நான் சர்ச்சில் கக்கூஸ் பாத்ரூம் கழுவி விட்டு வளர்ந்தவங்கள என்ன போய் சர்ச்சு வேண்டான்னு சொல்லி பேச சொல்றியா? சர்ச்சில் இருக்கிற முறைகேடுகள் சீர்கேடுகளை பேசுகிறேன், அங்கே நடக்கிற ஒழுங்கீனமான முறையை எதுவோ பேசுகிறேன், இல்லை என்னது இம்ப்ரூவ்மெண்ட்டு இதெல்லாம் பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்ட்டு என் ஸ்டைலில் என்ன பண்ணுறேன், அவங்களும் என்னோட ஸ்டைலில் தான் பேச சொன்னாங்க, வாழை போலேன்னு பேச சொன்னாங்க. 60,000 ரூபாய் சம்பளம் தரேன்னாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் இந்த CSI church of South India அப்படின்ற ஒரு ஸ்தாபனத்தை உடைக்கணும். அதில் இருக்கிற மக்களை என்ன பண்ணணும், தனி ஊழியம், இண்டிவிஜுவல் மினிஸ்ட்ரி, இந்த மாதிரி கூடாரம், இந்த மாதிரி இடங்களுக்கு என்ன பண்ணணும், வர வைக்கணும். அதுக்கு எப்படி கிறிஸ்தவத்துக்கு எதிரான அமைப்பினர் திருச்சபை வேண்டாம், நீங்க சர்ச்சுக்கு போவாதீங்க அப்படின்னு சொல்லி யூடியூப்லயோ இல்ல நேர்லயோ பொது மேடைகள்லயோ துட்டு கொடுத்து பைசா கொடுத்து பேச வைக்கிறாங்களோ, அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த இண்டிவிஜுவல் ஊழியம், இந்த தனி ஊழியம், இந்த கூடாரம், இந்த மாதிரி அவங்களோட ஆதிக்கங்கள் அதிகமாகும் போது நல்லா பாருங்க, அவங்களோட ஆதிக்கம்லாம் ஒருத்தர் யூடியூப்ல பிரபலம், இந்த ஐயாவை பல்லாயிரக்கணக்கான பேருக்கு தெரியும், இந்த ஐயா வந்தாவே செயின்ல பிடிச்சி போட்டுருவாரு ஐயா, இந்த மாதிரி அவங்கள மாதிரி தாங்கிட்ட கூட்டத்தை வர வைக்கிறதுக்கு இந்த ஜாதி அப்படின்ற ஒரு விஷயத்த அதிகமா பிரசங்கங்கள் பண்ண ஆரம்பிச்சாங்க. யூடியூப் ஆகட்டும், நேர்ல ஆகட்டும், பொது மேடைகள் ஆகட்டும், csi ல ஜாதி வெறி தலைவிரி தாடுகிறது, மனந்திரம்ப csi எனும் சாத்தானே, ஜாதி வெறி பிடித்த மிருகமே. என்ன காரணம்? மக்கள் இன்னசென்ட். அவங்க என்ன நினைப்பாங்க, எப்பா csi யா, csi னாவே சாதி வெறியாம்பா, அங்க போக வேண்டாம், நாம என்ன பண்ணுவோம், இந்த ஐயா கூட்டுக்குன்னு கிடக்குறாரு, இந்த ஐயா கத்திக்கின்னு கிடக்குறாரு, நம்மளெல்லாம் என்ன பண்ணுவாங்களாம், csi ல போனா நம்மெல்லாம் ஒதுக்கிடுவாங்களாம்ப்பா, ஏன்னா நம்மெல்லாம் வேற சாதிக்காரங்கோ, நம்மெல்லாம் தாழ்த்தப்பட்ட சாதியாம்பா, அங்கெல்லாம் ஏதோ உயர் சாதி, யார் யா உயர் சாதி, நம்மளெல்லாம் என்ன பண்ணுவாங்க, மட்டம் தட்டிடுவாங்களாம்ப்பா, ஐயா சொல்லிவிட்டாரு அங்க சாத்தாங்கிதான்ப்பா அப்படின்னுட்டு. இந்த அதே மாதிரி இந்த ஜாதியை வச்சு வருமானம் பார்க்குறவங்க, இந்த ஜாதியை வச்சு, அதாவது ஜாதி ஒழியணும் ஒழியணும் ஒழியணும்னு சொல்லிக்கிட்டு இருப்பான் பாருங்க, அவன் மனசுக்குள்ளதான் ஜாதி வெறி அதிகமா இருக்கும். தன்னோட ஜாதியை வந்து என்ன பண்ணுவான், நாங்க தான் முதல் யார், முதல் யார் தெரியுமா, நாங்கெல்லாம் முதல் யார். அப்ப வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரி ஜாதி வெறியர்கள், மனசுக்குள்ள ஜாதி வன்மம் அதை வச்சுக்கிட்டு இருக்கிறவங்க பல பேர் csi ல ஜாதி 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 ஜாதின்ற மாதிரி என்ன பண்ணிட்டாங்கன்னா மக்கள் மனசுல புகுத்தி தன்னோட கூடாரத்துக்கு, தன்னோட ஊழியங்களுக்கு, தன்னோட மினிஸ்ட்ரிக்கு ஆட்களை வர வைக்கிறது, அது ஒரு நோக்கம். அப்புறம் இந்த ஜாதி வெறி பிடிச்சவன், மனசுக்குள்ள ஜாதி ஜாதி ஜாதின்னு இருக்கவன், அந்த மாதிரி ஆட்கள். ஆனா உண்மையா அதெல்லாம் இருக்கானா? இல்லை. அப்படி இருந்தா ஏன் ஏன் ரூபன் மார்க் ஐயா வந்து பிரதம பேராயரா வரப்போறாரு? சரி, பொதுச் செயலாளர் மதுரைக்காரரு. இந்த மாதிரி. அப்புறம் இப்போ ஆப்போசிட்ல ரூபன் மார்க் ஐயாக்கு ஆப்போசிட்ல நின்று ஒரு ஐயா தோத்து போனாப்லையா, அந்த ஐயா எந்த ஜாதிகாரரு? ரொம்ப டீப்பா என்ன பண்ண வேண்டாம். ஆக மொத்தத்துல ஜாதி கிடையாதுங்க csi க்குள்ள இப்ப இருக்கிற ஜென்ரேஷன்ல, சரிங்களா? சும்மா கிடந்துகிட்டு இந்த அதுக்காகத்தான் அதை உங்களுக்கு சொல்றதுக்கு தான் ரூபன் மார்க் ஐயாவை வச்சு என்ன பண்றேன். அதனால தயவு செய்து இனிமே csi இல்லையா, csi போனாவே csi உங்களுக்கு பிடிக்கலையா, அதுக்கு பல காரணங்கள். அங்க ஆராதனை முறை சரியில்லைப்பா, சங்கீதம் பாமாலன்னு என்ன பண்ணிட்டு கிடக்காங்க, ராகம் போட்டு இழுத்து பாடிக்கிட்டு கிடக்காங்க, தூக்கம் வருது ஐயா. ஒரு வயசான தாத்தா ஹார்மோனிய போட்டு என்ன பண்ணிக்கிட்டு கிடக்காரு, காயர் தாரே பாயேந்தியில் வா, அது கர்த்தரின் பந்தியில் வா சகோதரா, கர்த்தரின் பந்தியில் வா. அத csi ல சகோதரா கர்த்தார், அந்த சகோதராவே என்ன ஆயிரும்னு கேட்டீங்கன்னா, அந்த மாதிரி எனக்கு பிடிக்கலப்பா, ஒரு துதி ஆராதனை இல்ல, வல்லமையான பிரசங்கம் இல்ல, அந்த மாதிரி ஏதோ ஒண்ணு என்ன பண்ணுங்க. இல்ல தசம்பாகம் தசம்பாகம் சும்மா நச்சரிக்க மாட்டேங்க, எங்களுக்கு தசம்பாகம் குடு குடுன்னு யாராவது ஒருத்தர் தொல்லை பண்ற மினிஸ்ட்ரியை தான் எனக்கு பிடிக்கும். தசம்பாகம் கொடுக்கலன்னா நீ அழிஞ்சு போயிருவ, நாசமா போயிருவ, மண்ணா போயிருவ, காணிக்க எம்பிட்டு கொடுக்குறியோ அவ்வளவுதான் ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிப்பாரு, இல்லைன்னா உன்னை போட்டு தள்ளிடுவாரு. இந்த மாதிரி மிரட்டி எங்க கிட்ட காணிக்க வாங்கணும். என்னையா csi ல வந்து என்ன பண்ண மாட்டேங்க, மிரட்ட மாட்டேங்க, காணிக்க இவ்வளவு கொடு அவ்வளவு கொடுன்னு என்ன பண்ண மாட்டேங்க, நச்சரிக்க மாட்டேங்க. என்கிட்ட நிறைய இருக்கையா துட்டு, தொல்லை பண்ணி கேட்டா தானே பயத்தை பண்ணி சாபம் சாபம் வரும், காணிக்க கொடுக்காத உன் வம்சமே நாசமாகும் அப்படின்னு ஏதோ மிரட்டினாதான் நாங்கெல்லாம் துட்டு கொடுப்போம். என்ன csi ல மிரட்ட மாட்டேன்றாங்க. வெளியே இருந்து ஏதோ ஒரு எப்பமாவது ஊழியக்காரரை கூட்டு வராங்க கன்வென்ஷன் கூட்டம்னு, அவர் வேணா லைட்டா மிரட்டிட்டு போறாரு. சபை போதகர் அங்கி போட்ட பாஸ்டர் என்னையா இந்த இந்த இதுக்கு வேணும். அர்ப்பின் பண்டிகை நடக்க போகுது, சேர்ப்பு பண்டிகை நடக்க போகுது, ஆண்டு விழா நடக்க போகுது, அசனத்துக்கு இம்புட்டு கொடுங்கன்னு ஓப்பனா கேட்காங்க. பயத்தை காட்டி காணிக்கை கேட்க மாட்டாங்க. அங்க நான் எங்களுக்கு பயத்தை காமிச்சு காணிக்க கேட்கிற மினிஸ்ட்ரிக்கு தான் போவோம். அப்படி போங்க. இந்த ஜாதின்ற ஒரு விஷயத்தை வச்சு தயவு செய்து என்ன பண்ணாதீங்க. புரியும்னு நினைக்கிறேன். ஓகே, கிளவி கதை நல்லா இருந்துச்சா? திண்ணையில உட்காந்து பழக்கம் விடுறது. நன்றி. அடுத்த பதிவில்.
மக்கள் நல்வாழ்வு கண்டிடவே சேவை செய்வது நம் கடமை.
மக்கள் நல்வாழ்வு கண்டிடவே சேவை செய்வது நம் கடமை.
தேசமே நமது நேசம், தேசமே நமது வாசம், தேசமே நமது சுவாசம், சந்தோஷம்.